மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அருமை மகனார் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஓமியத்தின் சார்பாக இந்த பொன்விழா மாநாட்டிற்கு அவர்களை வரவேற்பதற்காக என்று
கல்வி நிறுவனங்கள் மற்றும் சங்கங்களின் அமைப்பு OMEIAT கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் முடிந்து அதனுடைய கோல்டன் ஜூப்ளி விழாவை கொண்டாடும் இந்த சிறப்பான விழாவில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்கும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு.
அவர்களுக்கு ஜனாப் ஹாஷிம் சாப் அவர்கள் கேடயம் வழங்கி கௌரவிப்பார்கள்.
இஸ்லாமிய கல்வி நிறுவனங்களுடைய கூட்டமைப்பினுடைய பொன்விழா ஆண்டு தொடக்க விழாவில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் திரு கோவி செழியன் அவர்களே, வக்பு வாரிய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு நவாஸ்கனி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவருமான அண்ணன் திரு அப்துல் சமத் அவர்களே, சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் மாநகராட்சியுடைய நிலைக்குழு தலைவருமான அருமை சகோதரர் திரு சிற்றரசு அவர்களே, பகுதி கழக செயலாளரும் மாநகராட்சி மண்டல குழு தலைவருமான அண்ணன் திரு மதன் மோகன் அவர்களே, கூட்டமைப்பினுடைய முன்னாள் தலைவர் பெரியவர் திரு ஹாசிம் அவர்களே, கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் திரு அகமது மீரான் அவர்களே, சென்னை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் திரு முனைவர் சாதிக் அவர்களே, மியாசி அமைப்பினுடைய தலைவர் திரு இம்தியாஸ் பாஷா அவர்களே.